ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களுக்கு எல்லாமே 1 கிராம் மாடலில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லாமே நியூ அரைவல்ஸ். பண்டிகையொட்டி உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவேவும் கொடுத்துடலாங்க. எல்லாருக்குமே கிவ் அவே வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்களும் இந்த கிவ் அவேல வின் பண்ணலாம். இந்த 18 இன்ச்சஸ் கேரண்டி செயின் தான் இந்த கிவ் அவே. உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர் பண்ணலாம். சேல்ஸுக்குமே இது உங்களுக்கு அவைலபிள். இந்த கிவ் அவேல நீங்கள் வின் பண்ணணும்னா நம்ம வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக இந்த கிவ் அவே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு 1 கிராம் மாடலில் உங்களுக்கு டாலர் செயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பெரிய பெண்டன்ட்டோட சூப்பராக இருக்குது பாருங்கள். பெண்டன்ட் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. அதாவது சாமி படம் அந்த மாதிரி உருவம் இல்லாமல் நிறைய பேர் ப்ளைனாக கேட்குறீங்க, அதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கீழே இருக்க டிசைன்ஸ்லாம் அப்படியே நுணுக்கமாக கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங் ஃபுல்லாக ட்ராப்ஸு சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. மேலே இருக்க ஃப்ளவரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த செயின் வந்து 1 கிராம் மாடலில் வர செயின் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஃபார்மிங் செயினுங்க. ஒரிஜினல் ஃபார்மிங்னாலே உங்களுக்கு தங்கம் மாதிரியே இருக்கும். நீங்கள் நல்லா உங்களுக்கு ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு தெரியாது. ஃபார்மிங்கில் இது கட்டிங் சரடு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இது கட்டிங் சரடு. கனம் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தடிமனாகவே இருக்கும். ஒரு 6 to 7 சவரத்தில் இருக்குது. லாங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். நல்ல லாங்காக இருக்குது பேட்டர்ன். சூப்பராக இருக்குங்க இந்த பெண்டன்ட்டு. எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1350 மட்டும்தான். ஒர்த்துங்க. ஃபார்மிங் வந்து சாதா ஒரு செயினே உங்களுக்கு எவ்வளோ ரேட் வரும்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 8 புடி செயினே உங்களுக்கு 26 இன்ச்சஸில் நல்ல பிக் பெண்டன்ட்டோட உங்களுக்கு வந்து 1350 தான். முறுக்கல் கொடியோடு இருக்குது. நல்லா நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். 1350. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு அழகான ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு ரவுண்ட் டாலர். இந்த ரவுண்ட் ஸ்ட்ரக்சரே ரொம்ப நல்லா இருக்குங்க டாலரு. இதுவுமே உங்களுக்கு HSL farming chain தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அழகாக ஒரு ஃப்ளவர் பெண்டன் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா எஸ் மாடல் செயின் ரொம்ப நல்லா இருக்குங்க. 26 இன்ச்சஸ் லென்த்து வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெஸ்டிவல்லாம் வருது, நல்லா கிராண்டாகவும் இருக்குங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் இருக்கும். சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். சூப்பராக இருக்க பாருங்க. இது உங்களுக்கு 599 வரும்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஃபெஸ்டிவலை விட்டு ஃபார்மிங் செயின்லாம் உங்களுக்கு டாலர் செயின் என்ன ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியும். 599 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 30 இன்ச்சஸ் செயின், ஆப்பிள் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பெரிய சைஸ் உங்களுக்கு ஆப்பிள், மீடியம் சைஸ். ஒரு செயின் கழுத்தில் போட்டாலுமே உங்களுக்கு நிறைக்க இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ் மாடல் செயின் 30 இன்ச்சஸ் டாலரோடு ஆட் ஆகும்போது உங்களுக்கு இது வந்து ஃபார்மிங் டாலர், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃபார்மிங் டாலர் சன்ஃப்ளவர் பேட்டர்னில் பேட்டர்ன் போட்டிருக்குங்க. நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டாக ஒரு சாரீ கட்டி இது மாதிரி போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். 899 வரும். 899 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வாட்டி எல்லாமே நியூ அரைவல்ஸுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நீங்கள் தான் சொல்லணும், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த டாலர் பாருங்கள், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அழகாக 916 பேட்டர்ன் எப்படி இருக்குமோ ஒரிஜினல் ஃபார்மிங் செயின்ங்க. நல்ல ஒரு எனாமல் ஒர்க்கோட பேட்டர்ன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நியூ டிசைன்ஸ் கோல்டில் வரா மாதிரியே இருக்குது பாருங்கள். அப்படியே ஜிஆர்டியில் போய் நம்ம செயின் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் அப்படியே இருக்குது பாருங்கள். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு எனாமல்ஸ் கொடுத்து இந்த ஃப்ளவர்ஸை சுற்றியுமே உங்களுக்கு எனாமல்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். செயின் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் அப்படியே நுணுக்கமான கட்டிங் செயினுங்க. ஹேண்ட்மேட் செயின் மாதிரி இருக்குது, கையில் செஞ்ச மாதிரி சூப்பராக இருக்குது. பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். கண்டிப்பாக இதனால் நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்குன்னு சொல்லலாங்க. நல்லாயிருக்கும், வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 799 ரூபா வரும். ஏன்னா ஒரிஜினல் ஃபார்மிங் செயின். இந்த எல்லாமே பெண்டன்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். நல்ல ஒர்க் இருக்குது, ஒர்த்தபிள் தான் உங்களுக்கு. 799. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாக்ஸ் பேட்டர்னில் செயின்ங்க. இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் இருக்கும், சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்கும். நல்ல ஒரு நீட் லுக் கொடுக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹார்டின் பேட்டர்னில் ஃப்ளவர் பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிள் அண்ட் நீட்டாக நீங்கள் ஒரு டாலர் செயின் போடணும். அழகாக நம்ம வந்து சாரீ கட்டி இந்த மாதிரி போடும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். லுக் சூப்பராக இருக்கும். ஆஃப் சாரீ கேர்ள்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆஃப் சாரீலாம் கட்டி போட்டிங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நல்ல ஒரு பாக்ஸ் கட்டிங் பேட்டர்ன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கணும். ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 599, 599 ரூபாய். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஃபார்மிங் செயின், ஓவல் ஷேப்பில் நல்ல ஒரு தெருப்பான ஒரு செயின்ங்க. கழுத்துக்கு ஒரு செயின் போட்டாலுமே நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், இப்போ டாலர் பார்த்திங்கன்னா sunflower dollar, full AD stones work பண்ண மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன், ஃபுல் ஒயிட்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த பெண்டன்ட்லாம் வந்து 1 கிராம் ஃபார்மிங் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு எப்படியே கொடுக்குறோம். 999 மட்டும்தான். ஒன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் வந்து நம்ம நல்ல ஒரு அக்கேஷன்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதெல்லாம் டெய்லி வேர் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக நல்ல லைஃப் வரும். லாங் லாஸ்டிங்காக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் பொறுத்து தான். 999 மட்டும்தான். வர்த்தபிளுங்க. ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரீ கட்டி நீங்கள் இந்த ரவுண்ட் பெண்டன்ட் போடும்போது ஸ்ட்ரக்சரே வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்கும். 999. இந்த வேல் டாலர் செயின் பாருங்கள். இதுவுமே ஒரிஜினல் ஃபார்மிங் டாலர் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க. 916ல் இருக்கா மாதிரியே ஃபார்மிங், ஒரிஜினல் ஃபார்மிங் டாலர். அதில் செந்தூர் திலகம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மைன்யூட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது சர்க்கிள் பேட்டர்ன் செயின். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் 24 இன்ச்சஸ்லேயோ 30 இன்ச்சஸில் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. குவாலிட்டிலாம் நல்லா தெரியும். டபுள் ஹூக் கொடுத்துருக்காங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். அச்சசல் தங்கத்தில் இருக்கா மாதிரியே இருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 550 வரும். 550 ரூபா வரும். நல்ல ஒரு வர்த்தபிள் தான். செயின் வித் உங்களுக்கு 916ல் வரா மாதிரி ஃபார்மிங் டாலரோடு வரும். 550 ரூபா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது தாமரை டாலரு. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த செயின். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸாக இருந்ததுங்க. உங்களுக்கு அதில் 1-2 பீஸ் இருக்குது. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரிஜினல் ஃபார்மிங் செயின், நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் அப்படியே கொடுக்குறோம். ஒரு பண்டிகையை ஒட்டி உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறோம். தாமரை எட்ஜஸ் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். அந்த கட்டிங்ஸ்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஃபினிஷிங்ஸ் நல்ல ஒரு கிளாஸி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக ட்ராப்ஸ் இருக்கா மாதிரி பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். உற்பத்தி விலையிலே கொடுக்குறோங்க. ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். 899 மட்டும்தான். ஃபார்மிங் டாலர் செயின்ங்க. ஒரிஜினல் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே ஒரு இது உங்களுக்கு ஃபெஸ்டிவலை ஒட்டி அப்படியே உற்பத்தி விலையில் கொடுக்குறோம். 899 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு க்யூட்டான ஒரு பெண்டன்ட்டோன ஒரு டாலர், தாமரையில் மகாலட்சுமி. இந்த டாலரோட லுக்கே பாருங்களேன். கீழே லீஃப், அது மேலே தாமரை, நடுவில் இருக்கிறதுலையும் தாமரை லக்ஷ்மி. எந்த அளவுக்கு நுணுக்கமாக கட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃப்ளவர் பேட்டர்னில் தாமரை மகாலட்சுமி, மேலே உங்களுக்கு கோபுரம் மாதிரி ஹேங்கிங்கில் ட்ராப்ஸு. செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு எஸ் மாடல் செயின். இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். 1050, 1050 ரூபா மட்டும்தான். ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபார்மிங் செயின் இது 5 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். 1050 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு பட்டை செயின் டைப்பு. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பண்டிகையை ஒட்டி நான் எல்லாருமே கலெக்ஷன்ஸ் புக் பண்ணுவீங்க. அதுக்காக தாங்க இவ்வளோ உங்களுக்குமே கம்ஃபர்டபுளாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்ருக்கோம். இந்த டாலர் பாருங்கள், அப்படியே ஃபார்மிங் டாலர் செயின் வந்து இந்த மாதிரி பட்டை செயின் டைப் 24 இன்ச்சஸ். இது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு அப்படியே கொடுக்குறோம். இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு லுக்காக இருக்கும், ட்ரெடிஷ்னல் லுக்காக. 550 மட்டும்தான், 550 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 550 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ஒரு பட்டை செயின் டைப், ஓவல் ஷேப்பில் ஒரு பட்டை செயின் டைப். ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரெடிஷ்னல் லுக்காக இருக்கும் இந்த செயின். ஓவல் ஷேப் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டாலர் வந்து 916ல் இருக்க மாதிரி ஒரிஜினல் ஏடி ஸ்டோன் டாலர். உங்களுக்கு டாலர் மட்டுமே நல்ல ரேட் வருங்க. தாமரையில் Mahalakshmi full ruby stones cover பண்ணியிருக்காங்க. செயின்மே நல்ல ஒரு ஐம்பொனில் கேரண்டி செயின் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்குங்க. இது உங்களுக்கு 650 ரூபா வரும். செயின் வித் ஏடி ஸ்டோனோட உங்களுக்கு டாலரோடு கொடுக்குறோம். 650 மட்டும்தான். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.